அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். லக்ஷ்மி எழுதிய வீணா ஒரு வீணை கதையின் தொடர்ச்சி. நரேந்திரனுக்கு நன்றாகவே தெரியும், அவன் சகோதரி நிர்மலா அவனை விட வயதில் பல ஆண்டு சிறியவள். சின்ன வயதிலேயே தாயை இழந்து விட்டதால் தந்தையால் மிகவும் செல்லமாக வளர்க்கப்பட்டவள். தந்தை கருணாகரனும் வளர்ந்து கொண்டு வரும் தனது பெண் தன்னுடைய அந்தரங்க செயல்களை இனம் கண்டு கொண்டு விடுவாள் என்ற பயத்தில் நிர்மலா கேட்டதற்கு எல்லாம் தலையசைத்துக் கொண்டிருந்தார். அந்நிலை நரேந்திரனுக்கு மிகவும் சாதகமாகவே இருந்தது. ஒரு கோன் ஐஸ்கிரீமை வாங்கி தந்துவிட்டு அவன் தங்கை மூலம் தன் தந்தையிடம் பல சலுகைகள் பெற்றுக்கொண்டவன். இப்பொழுது சிற்றன்னை வீணாவை ஆட்டி படைக்க அதே ஆயுதத்தை உபயோகிக்க துணிந்தான். அன்புள்ள தங்கை நிர்மலாவுக்கு அண்ணன் நரேனின் ஆசிகள். உனது தேர்வுகள் முடிந்ததும் விடுமுறைக்கு இந்த முறை நாம் கொடைக்கானல், உதகை போன்ற இடங்களுக்கு போக முடியாது. தொடர்ந்து நீ சென்னையில்தான் படிக்க வேண்டும் என்பது சித்தியின் உத்தரவு. ஏற்பாடும் செய்து விட்டார்கள். இங்கு உள்ள கான்வென்ட்டில் ஒன்றில் நீ தொடர்ந்து படிக்கப் போகிறாய். வீட்டோடு தங்கி தனது மேற்பார்வையில் உன்னை அடக்கி ஒடுக்கி வளர்க்க திட்டம் போட்டிருக்கிறார்கள் வீணா அம்மாள். இந்த அண்ணன் பேச்சை நீ கேட்டு நடந்தால் வரப்போகும் பல துன்பங்களிலிருந்து நீ தப்புவாய். விடுமுறை தொடங்கும் முதல் நாளே நம் வீட்டு வேலையாள் பழனி உன்னை அழைத்து வர காருடன் வருவான். அவனிடம் ஏதும் மூச்சு விடாதே. அவன் வீணா அம்மாளின் கையாள். நீ வந்த பின் சில நாள் வீணா அம்மாள் உன்னை எப்படி நடத்துகிறார்கள் என்று நோட்டம் பார். உனக்கு பிடிக்காத விஷயங்களை பற்றி உடனடியாக எனக்கு கடிதம் போடு. நீயே கடிதத்தை தபாலில் போடு. வேலையாள் அனைவரும் அந்த அம்மாள் பக்கம். வீட்டில் யாரையும் நம்பாதே. நான் மாதத்திற்கு இருமுறை சென்னை வருவேன். அப்பொழுது நாம் வெளியே போய் நேரில் பலவும் பேசிக் கொள்ளலாம். வீணா அம்மாள் நம் அப்பா சம்பாதித்ததை தனக்கே எடுத்துக்கொண்டு நம்மை நடுவீதியில் நிற்க வைக்க சூழ்ச்சி செய்கிறார்கள். அவர்களது திட்டத்தை நாம் ஒருங்கிணைந்து பொடியாக்க வேண்டும். அதனால் நான் சொல்லிக் கொடுப்பதை எல்லாம் கேட்டு நீ செயல்பட்டால் வெற்றி நமக்கு, மற்றவை நேரில். அண்ணன் நரேந்திரன். கடிதத்தை தபாலில் தன் கையாலே சேர்த்துவிட்டு தனக்குள் சிரித்து கொண்டான் நரேந்திரன். நிர்மலா ஓர் எடுப்பார் கைப்பிள்ளை. அப்பாவும் உயிருடன் இல்லாத வீட்டில் அவள் அண்ணன் பக்கம்தான் சேர்ந்து கொள்வாள். ஒரு சிறு பரிசு வாங்கி தந்தால் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்து போவாள். அவளை அவனது திட்டத்திற்கு தக்கதொரு கருவியாக உபயோகிக்க வேண்டும். முதலில் வீணாவை கதற கதற அந்த வீட்டிலிருந்து விரட்ட வேண்டும். பின்னர் தன் முன் உருவான பல கற்பனைகளை தானே கண்டு ரசித்தபடி அவன் அலுவலக அறைக்குள் வந்து அமர்ந்தான். அந்த முறை அவன் சென்னைக்கு வந்தபோது முரளி தந்த அந்த காதல் கடிதத்தை எடுத்து வந்திருந்தான். அன்று காலை வீணாவின் உத்தரவுப்படியே காஃபி பலகாரம் சாப்பிட அவளுடன் சாப்பாட்டறை மேஜையில் உட்கார்ந்திருந்தான். இட்லியை பிட்டு சட்னியில் தோய்த்தபடி அவளை ஏற இறங்க பார்த்தான்.
இத்தனை சொத்துக்கு அதிபதியாகியும் வீணா இன்னும் ஒரு வாயில் சிலையில் மிகவும் எளிய தோற்றத்திலே காணப்பட்டாள். இப்படி ஒரு வேடம் போலும் மறைந்து போன கணவர் கருணாகரனுக்கு அவரது பணக்கார விதவை காட்டும் மரியாதை என்று மக்கள் ஏமாந்து போக இந்த நாடகம். உள்ளூர எரிச்சலில் புகைந்தான். இட்லி துண்டை விழுங்கிவிட்டு உங்களிடம் ஒன்று கேட்க வேண்டும் என்று ஆரம்பித்தான். சமையல்கார சங்கரன் சூடான சாம்பாரை பரிமாறி நெய் வார்த்து கொண்டு மேஜை அருகே நின்று கொண்டிருந்தார். பகல் சமையலை பற்றியா? சாப்பிட்டு கொண்டிருந்தவள் தலை நிமிர்ந்து அவனை உறுத்து பார்த்தபடி கேட்டாள். அவள் பார்வை நெருப்பாக தன்னை தகிப்பதை உணர்ந்து ஒரு கணம் வெட்கி போனான். இவளுக்கு இப்படிப்பட்டதொரு திறமை திடீரென்று எப்படி வந்தது? கருணாகரனின் ஒரே மகன், சொத்தில் பங்கு உடையவன், பம்பாய் அலுவலகத்தில் தலைவன். இத்தனை தகுதிகளை உடையவனை அப்படி பொசுக்கி விடுவது போல் பார்க்கிறாளே. தங்கை நிர்மலாவை இவள் எப்படி தன் கைப்பிடியில் அடக்கிக் கொள்வாள்? ஆத்திரத்தில் பற்களை கடித்துக் கொண்டான். ஆனாலும் ஆரம்பிப்பதை விட மனமில்லை. அவசரமாக எனக்கு ஐயாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது. அலுவலக விஷயங்களையும் சொந்த விஷயங்களையும் சாப்பிடும்போது நான் பேசுவதில்லை. நாள் முழுவதும் பல தொல்லைகள். பூஜை அறையிலும் சாப்பாட்டு அறையிலும் ஒரு சில நிமிடம்தான் நிம்மதியாக இருக்க விரும்புகிறேன். சாப்பிட்ட பின் முன்னறையில் உட்கார்ந்து பேசலாமே. படபடவென்று அவள் உதிர்ந்த வார்த்தைகளை சமையல்காரரும் கேட்டுவிட்டு மெலிதாக புன்னகைத்த போது கோபத்தில் கொதித்து போனான் நரேந்திரன். முன்னறையில் வந்து உட்கார்ந்து கொண்ட வீணா அவனை ஏளனமாக பார்த்தாள். அலுவலகம் புறப்படும் நேரமாகிவிட்டது. நாமே சரியான நேரத்தில் அலுவலகத்தில் இல்லை என்றால் அலுவலக ஊழியர்களுக்குள் கட்டுப்பாடு தளர்ந்துவிடும். ஒன்று மட்டும் தெரிந்து கொள் நரேந்திரன், நீயும் நானும் முன்னுக்கு வர யாரும் பொறுப்போடு உழைக்க மாட்டார்கள். வாங்கும் சம்பளத்திற்கு ஊழியர்கள் சரியாக வேலை செய்ய நாம் தான் முன்னோடியாக இருந்து நேரத்துக்கு நமது வேலையை ஒழுங்காக செய்து காட்டித் தர வேண்டும். முகம் சிவக்க நெஞ்சு துடிக்க கோபவசமாகி போனான் நரேந்திரன். அவனை பெற்ற கருணாகரன் கூட இப்படி எதிரே உட்கார வைத்துக் கொண்டு வியாபார தத்துவம் பேசியதில்லை. நேற்று வந்தவள் வயதில் அவனை விட சின்னவள். பதவி வந்ததும் இத்தனை திமிரா? உன் கொட்டத்தை அடக்காவிட்டால் நான் ஆண் பிள்ளை இல்லை. மனதிலே பலவும் குமுறி கொண்டு நான் பேச வந்தது பண விஷயமாக. டைரக்டருக்கு உண்டான சலுகைகள் சம்பளம் எல்லாம் கம்பெனி மூலம் வழங்கப்படுகின்றன. அதற்கு மேல் உனக்கு ஆயிரம் செலவுகள் இருந்தால் நான் பொறுப்பாளி இல்லை. கையில் கடன் தர இப்பொழுது பணம் இல்லை. கடனாக கேட்கவில்லை, உரிமையோடு கேட்கிறேன். இதற்கு ஈடாக கேட்கிறேன். கோபத்துடன் பேசியபடி சட்டப்பையில் இருந்த முரளி தந்த கடிதத்தை பிரதி ஒன்றை எடுத்து அவளிடம் நீட்டினான். இது ஒரிஜினல் அல்ல, போட்டோ பிரதி என்றாள் வீணா சாதாரணமாக. முரளி எழுதிய கடிதத்தை அப்பட்டமாக உங்களிடம் தந்து நீங்கள் கிழித்து போட்டுவிட்டால் முறைத்தான் நரேந்திரன். முகம் சிவந்து ஒரு கணம் வெட்கத்தில் குன்றி போனாள் வீணா. அந்த கடிதத்தை அவனிடம் கொடுத்த முதல் அயோக்கியன் முரளி. அதை வைத்துக்கொண்டு அவளை பயமுறுத்தி பணம் பறிக்க துணிந்த இவன் இரண்டாவது அயோக்கியன். நெஞ்சு பதறியது. தனது உணர்ச்சிகளை ஒரே வினாடியில் சமாளித்துக் கொண்டு புன்முறுவல் அளித்தாள் வீணா.
திட்டம் தீட்டுவதில் நீ உன் அப்பாவை விட கெட்டிக்காரன் என்பது புரிகிறது. ஆனால் ஒன்றை தெளிவாக சொல்லிவிடுகிறேன். இதை வைத்துக்கொண்டு என்னை பயமுறுத்தலாம் என்றால் உனக்கே தோல்வியும் அவமானம்தான் கிட்டும். இன்னொரு முக்கிய சங்கதியையும் தெரிஞ்சுக்கோ. இந்த பயமுறுத்தலுக்கு ஆளாகும் மனிதர்கள் பயந்து கொண்டிருக்கும் வரைதான் உன்னை போன்ற போக்கிரிகள் தங்கள் காரியத்தில் வெற்றி காண முடியும். துணிந்து திருப்பிக் கொண்டால் பிளாக்மெயில் செய்கிறவன் பல காத தூரம் பாய்ந்து ஓடிப்போவான். என்ன முறைக்கிற? இந்த கடிதத்தை நீ பத்திரிகையில் வேண்டுமானால் பிரசுரித்துக்கொள். நான் வெட்கப்பட மாட்டேன். பத்திரிகை நிருபர் யாரையாவது பேட்டிக்கு வேண்டுமானால் அனுப்பி வை. பிரபல தொழிலதிபரின் இரண்டாவது மனைவி தமது கடந்த கால காதல் அனுபவத்தை பற்றி பேசுகிறார் என்று பேட்டி தரவும் தயார் என்றாள் ஆவேசமாக. அத்தனை துணிச்சலா உங்களுக்கு? என்னை பயமுறுத்த உனக்கு அத்தனை துணிச்சலா? இப்பொழுதே என் வக்கீலை போனில் கூப்பிட்டு நீ செய்த காரியத்தை சொல்லி போலீஸை வரவழைத்து ஒரு புகார் எழுதி கொடுத்தால் உன் கதி என்ன ஆகும் யோசித்தாயா? போனால் போகட்டும் என்று உன்னை மன்னிக்கிறேன் கூறிவிட்டு விற்றென்று எழுந்து வாசலில் தயாராக நின்ற காரில் அலுவலகம் கிளம்பினாள் வீணா. ஏசியின் குளிர்ந்து கொண்டிருந்த முன்னறையில் வியர்வையில் குளித்துக் கொண்டிருந்தான் நரேந்திரன். நிர்மலாவை வரவேற்க எல்லா ஏற்பாடுகளையும் கச்சிதமாக செய்துவிட்டிருந்தாள் வீணா. அவள் ஆசையுடன் உபயோகிக்க விரும்பும் இளம் பச்சை சாயம் பூசிய அறையை சுத்தம் செய்து தயாராக வைத்திருந்தாள். அறை நடுவே கிடந்த கட்டிலின் மெத்தை மீது விரிக்கப்பட்ட சுத்தமான பச்சை வண்ண விரிப்பு கண்களை கவர்ந்தது. மேஜை மீது நிர்மலாவின் இறந்து போன தாயின் புகைப்படம் சிறிய சட்டத்திற்குள் அடங்கி சாய்ந்த வாக்கில் அவள் பார்வையில் படும்படி வைக்கப்பட்டிருந்தது. புத்தக அலமாரி சுத்தப்படுத்தப்பட்டு புத்தகங்கள் வரிசையாக புறமுதுகில் பொன் எழுத்துக்களை காட்டியபடி அலங்காரமாக வைக்கப்பட்டிருந்தன. அறையின் ஒரு பக்கம் ஒரு பெரிய பித்தளை ஜாடி தோட்டத்து மலர்கள் சொருகப்பட்டு கம்பீரமாக காட்சி தந்தது. முதல் நாள் இரவு பம்பாயிலிருந்து பறந்து வந்திருந்தான் நரேந்திரன். காலை காஃபி பலகாரத்தின் போது வீணா கேட்கும் முன்பே என் தங்கையை வரவேற்க பல அலுவல்களையும் ஒதுக்கிவிட்டு நான் வரவேண்டியிருந்தது என்று சொன்னான். காலை வேளையில் இவனுடன் தர்க்கம் ஏன் என்று தட்டில் இருந்த ஆப்பத்தை மௌனமாக பிட்டு விழுங்கினாள் வீணா. நான் இல்லையா என்று நீங்கள் கேட்கக்கூடும். ஆனால் என் தங்கை முதல் முதலாக அப்பா இல்லாத வீட்டுக்கு விடுமுறைக்கு வருகிறாள். மனமுடைந்து போய் துயர வசப்பட்டு இருக்கும் அவளுக்கு ஆறுதல் கூற அண்ணன் என்ற முறையில் நான் இங்கே சில நாள் அவளுடன் தங்கியிருக்க வந்தேன். தொடர்ந்து பேசினான் நரேந்திரன். மௌனமாக தலையை அசைத்துவிட்டு வேகமாக காலை உணவை முடித்துக்கொண்டு அலுவலகத்துக்கு கிளம்பினாள் வீணா. மாலையில் அவள் எதிர்பார்த்த நேரத்தில் பழனியுடன் காரில் நிர்மலா இறங்கினாள். வராண்டாவில் நின்று கொண்டிருந்த அண்ணனை கண்டதும் ஓடி வந்து அவன் மார்பில் முகத்தை பதித்து கொண்டு விசித்து அழுதாள். வாமா, வந்து முகத்தை கழுவிக்கொண்டு ஏதாச்சும் சூடாக சாப்பிடு என்று வீணா அவளது தோளை மெல்ல தொட்டதும் கையை வெடுக்கென்று உதறிவிட்டு கோபாவேசத்தோடு உறுத்து பார்த்தாள் நிர்மலா. என் தங்கச்சியை நீங்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடுகிறீங்களா? சீறினான் நரேந்திரன்.
முதுகை தட்டி கொடுத்து அழாதே நிமிக்குட்டி என்று ஆறுதல் சொல்லியபடி அவளை மாடி அறைக்கு அழைத்துச் சென்றான் நரேந்திரன். இப்படிப்பட்டதொரு நிகழ்ச்சி வீணா எதிர்பார்த்ததுதான். எனவே அதிர்ச்சி அடையவில்லை, கோபமும் கொள்ளவில்லை. ஆனால் எண்ணங்கள் எச்சரிக்கை ஆயின. வீட்டோடு தங்கி உதவி புரிய பழனி அமர்த்தி விட்டிருந்த செல்வியிடம் ஒரு டம்ளர் ஹார்லிக்ஸ் நிறைத்து மாடிக்கு அனுப்பி வைத்தாள். இதை சாப்பிட்டு விட்டு குளிச்சுட்டு உடை மாற்றிக்கொண்டு இரவு எட்டு மணிக்கு சாப்பிட கீழே வர சொன்னாங்கன்னு சொல் போதும் என்று அனுப்பினாள் வீணா. சிறிது பொழுதில் ஹார்லிக்ஸ் டம்ளரை எடு திரும்ப எடுத்து கொண்டு வந்தாள் செல்வி. நிர்மலா அம்மாவுக்கு எதுவும் வேண்டாமாம், அழுதுகிட்டே படுத்துக்கிட்டு இருக்காங்க என்றாள். உதட்டை கடித்து கொண்டு உள் எழுந்த ஆத்திரத்தை அடக்கி கொண்டு மெல்ல படியேறி கதவை விரலால் தட்டிவிட்டு உள்ளே சென்றாள் வீணா. படுக்கை மீது குப்புறப்படுத்து விம்மிக் கொண்டிருந்தாள் நிர்மலா. அவளை அந்த அறையில் கொண்டு சேர்த்ததும் தன் கடமை முடிந்துவிட்டதாக கருதிய நரேந்திரன் தனது சொந்த காரியங்களை கவனிக்க வெளியேறிவிட்டிருந்தான். எதுக்கும் அழற, அழுதால் போன அப்பா திரும்பி வந்துட மாட்டார், எழுந்து முகத்தை கழுவிக்கொள் என்று கனிவாக பேசியபடி நிர்மலாவின் முதுகை தொட்டாள். அவ்வளவுதான், கிரீச்சென்று அலறிக்கொண்டு அந்த சிறுமி எழுந்து உட்கார்ந்தாள். வீணா எடுத்து நீட்டிய துவாலையை உதறிவிட்டு தலையணை மீது கிடந்த தன் கைக்குட்டையால் கண்ணீரை துடைத்து கொண்டாள். என்னை தொடாதீங்க, எனக்கு உங்களை கண்டாலே வேப்பங்காயா இருக்கு என்று உரத்த குரலில் கத்தினாள். அத்தனை கசப்பு ஏற்பட நான் உனக்கு என்னம்மா தீங்கு செய்தேன்? உங்களுக்கே தெரியும், எங்க அப்பாவை ஏமாத்தி கல்யாணம் செய்துக்கிட்டு சொத்தை முழுவதையும் அடிச்சுக்கிட்டு போயிருக்கீங்களே, அது தீமை இல்லாமல் நல்ல காரியமா? நீங்கள் காலை வைத்ததுமே எங்க அப்பா செத்து போயிட்டார். அப்படிப்பட்ட துக்கிரியாம் நீங்கள், என் மாமி சொன்னாங்க விம்மினாள் நிர்மலா. உதகையிலிருந்த அந்த தூரத்து உறவினர்கள் குழந்தையின் மனதை நன்றாகவே குழப்பி விட்டிருக்கிறார்கள். வீணா மீது நெஞ்சு மட்டும் வரை வெறுப்பு வளர்த்து விட்டிருக்கிறார்கள். புலிக்குட்டியாக சீரும் இந்த சிறுமியை மெல்ல தன் வழிக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு பொறுமை தேவை எண்ணியபடி வீணா மெலிதாக முறுவலித்தாள். அவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், என்னை பொறுத்தவரை உனக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு தருவது என் கடமை. உன்னை படிக்க வைத்து ஆளாக்க வேண்டியதும் எனது பொறுப்பு. விருப்பமில்லாவிட்டால் உன்னை விரலால் கூட தொடமாட்டேன். குளித்துவிட்டு உடை மாற்றிக்கொள், சாப்பாட்டுக்கு எட்டு மணிக்கு கீழே வந்தால் போதும் என்று கூறிவிட்டு வெளியேறிவிட்டாள் வீணா. பூஜை விளக்கை ஏற்றி வணங்கிவிட்டு சிறிது நேரம் மாலை பத்திரிகைகளை படித்துக் கொண்டிருந்த வீணா குறித்த நேரத்தில் நரேந்திரன் எதிரில் சாப்பாட்டறை நாற்காலியில் உட்கார்ந்தபோது சரசரவென்ற சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தாள். இரவு ஆடையில் சென்ட்டு மணம் கமழ சினிமா நாயகி போல தலைமுடியை பரவலாக முதுகில் விரித்தி போட்டுக்கொண்டு ஒயிலாக வந்த நிர்மலா அண்ணன் அருகே நாற்காலியில் அமர்ந்தாள். அவளது இரவு ஆடையை பார்த்த வீணா திடுக்கிட்டு போனாள். மேனியெல்லாம் பளிச்சென்று தெரியும் மெல்லிய நைலான் துணியால் ஆன உடையது. இதென்ன அலங்காரம்? சாப்பாட்டறையில் பாவாடை தாவணியுடன் தலையை பின்னலிட்டு கொண்டு வந்து உட்கார வேண்டும் என்பது உனக்கு தெரியாதா? அதட்டலாக கேட்டாள். நைட் டிரெஸ் அணிந்து கொண்டு சாப்பிட வந்தால் அப்பா ஏதும் சொன்னதில்லை உருமினாள் நிர்மலா. அப்பொழுது நீ சின்ன குழந்தை, இப்பொழுது நீ பருவம் எட்டி கொண்டு இருக்கும் இளம் பெண். உடலில் மெல்லிய உடையில் எல்லோர் முன்னிலையிலும் நீ வந்து உட்கார்வது தவறு. எழுந்து போய் முதலில் உடையை மாற்றிக்கொண்டு வா.
சின்னம்மா, நீங்கள் ரொம்பவும் பத்தாம் பசலியா இருக்கீங்க. என் தங்கையை ரொம்ப மிரட்டுறீங்க, நரேந்திரன் குறுக்கிட்டான். அண்ணனான நீ உன் தங்கையின் மான அவமானத்தை பற்றி கவலைப்பட வேண்டியவன். நீயே தவறான நாகரிகங்களை கற்றுக் கொடுப்பாய் போலிருக்கே. இரவு உடை அணிவதை நாம் மேல்நாட்டிலிருந்து கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் மேல் நாட்டவர்கள் எந்தெந்த இடத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்ற வரைமுறையை அனுசரிக்கிறாங்களே, அதை நீ கத்துக்கலையே. சாப்பாட்டு அறையில் இரவு ஆடையுடன் வருவது தரக்குறைவு, அது தெரியுமா உனக்கு? அதட்டினாள் வீணா. கோபத்துடன் எழுந்து சென்ற நிர்மலா திரும்ப கீழே வரவே இல்லை. நரேந்திரனும் வீணாவும் மட்டும் இரவு உணவை சாப்பிட்டனர். சங்கரன் கொண்டு வந்த உணவு தட்டை செல்வியிடம் கொடுத்து மாடிக்கு அனுப்பி வைத்தாள் வீணா. சிறிது பொழுதில் மாடிப்படி மீது பறந்து வந்து விழுந்தது அந்த தட்டு. உணவுப் பொருள் நாலா பக்கமும் சிதறியது. நிர்மலா என்னை போல் இல்லை, ரொம்ப கோபக்காரி. நீங்கள் அனுப்பி வைத்த சாப்பாட்டின் கதையை பார்த்தீங்களா? ஏளனமாக கேட்டு நரேந்திரன் சிரித்தான். அண்ணனை அவமதிக்கலே, உன் அப்பாவை அவமதிக்கலே, இது தெரியாமல் நீயும் அவள் கட்சியை ஆதரித்து பேசுற. உன் தந்தை அடிமட்டத்திலிருந்து மேல்நிலைக்கு வந்தவர். ஒரு பிடி சோறு கிடைக்காது பட்டினியுடன் உழைத்து முன்னுக்கு வந்தவர் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். சோற்றின் அருமை தெரியாத திமிரில் நிர்மலா இப்படி ஆர்ப்பாட்டம் செய்கிறாள். விரைவில் தனது தவறை புரிஞ்சுக்குவா. நான் போய் கெஞ்சி கொஞ்சம் சாப்பிட செய்யட்டுமா? தேவையில்லை. இன்று இரவு அவள் பட்டினியாக படுக்கட்டும். ஒருவேளை உணவு இல்லாவிட்டால் அவள் உருகி கரைந்து விட மாட்டாள். ஒருவேளை சோறு இல்லாத இவளை போன்ற சிறுமிகள் எத்தனை ஆயிரம் பேர்கள் தினமும் பட்டினியுடன் உறங்குகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளும்போது தானே அறிவு உதயமாகும். என் தங்கச்சியை பட்டினி போட்டு சாகடிக்க பார்க்குறீங்களா? யார் சொன்னது அப்படி? பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்று நீ படித்திருப்பாயே. வயிற்று பசி வந்ததும் வீண் கர்வத்தை உதறிவிட்டு தானே இறங்கி ஓடி வந்து சாப்பாடு கேட்பாள். என் தங்கச்சியை நீங்கள் கடுமையாக தண்டிக்கிறீங்க. இல்லை, புத்தி கற்பித்து ஒழுங்காக வளர்க்க முயல்கிறேன். எனக்கு தலை வலிக்கிறது, நான் போய் தூங்கப் போகிறேன். நீ உன் அறைக்கு போய் ஓய்வெடுத்துக்கொள். மாடி பக்கம் வந்து வீணாக விவாதம் செய்து அந்த குழந்தை மனதை மேலும் குழப்பி விடாதே என்று உத்தரவு விட்டுவிட்டு ராணி போன்ற மிடுக்குடன் எழுந்து கைகளை கழுவி துடைத்து கொண்டு மாடி ஏறி மறைந்தாள் வீணா. நரேந்திரன் புகையும் எரிமலையாக உள்ளே கொதித்தபடி இருக்கையில் இறுகி போய் அமர்ந்திருந்தான். இக்கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.